மழை வரும் போதெல்லாம் நாங்கள் அகதிகளாகவே வாழ்கிறோம். தூத்துக்குடி மாநகரில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு மழை பெய்தது. ஆனால் இன்னும் சில இடங்களில் மழைநீர் தேங்கி சுகாதாரக்கேடு ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. பால்பாண்டி நகர், கதிர்வேல் நகர், தபால் தந்தி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. குறிப்பாக பிஎம்சி பள்ளி முன்பு தேங்கியுள்ள மழைநீர் பச்சை பசேல் என்று காட்சியளிக்கிறது. அதுபோல ஒவ்வொரு முறையும் மழை வரும் போதெல்லாம் நாங்கள் அகதிகள் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல மாதங்கள் மழைநீர் தேங்கி சுகாதாரக்கேடு ஏற்பட்டு கொசு தொல்லை அதிகமாகவே இருக்கிறது. மேலும் கதிர்வேல் நகர் எக்ஸ்டென்ஷன் பகுதியில் மாநகராட்சி சார்பில் மின்விளக்கு அமைக்காமல் மின் கம்பம் மட்டுமே உள்ளது. இதனால் இரவு நேரங்களில் இருளில் தான் மூழ்கியுள்ளோம். ஒவ்வொரு முறையும் எங்கள் பகுதியில் மழை வரும் போதெல்லாம் நாங்கள் பாதிக்கப்படுகிறோம். இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கிறது. தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி நிர்வாகம் ஒவ்வொரு முறையும் மழை வரும் போது பாதிக்கப்படுகின்ற பகுதிகளை கண்டறிந்து நிரந்தர தீர்வு காண வேண்டும். மழைநீர் தேங்காது என்று கூறிவிட்டு மழை வரும் போதெல்லாம் மழை நீரில் நாங்கள் பாதிக்கிறோம். பிறகு மோட்டார் மூலம் மழைநீர் அப்புறப்படுத்தப்படுகிறது. ஆகையால் உடனடியாக தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி நிர்வாகம் வரும் காலங்களில் மழைநீர் எங்கெல்லாம் தேங்குகிறதோ அங்கெல்லாம் மழைநீர் தேங்காதவாறு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக முன்னோர்கள் காலத்தில் கண்மாய், குளம், குட்டம் ஆகிய பகுதிகள் இருந்ததால் மழைக்காலங்களில் அந்த இடங்களில் மழைநீர் தேங்கிவிடும். ஆனால் நாளுக்கு நாள் வீட்டுமனை கட்ட அனுமதி இல்லாத இடங்களில் எல்லாம் அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு வீட்டுமனை கட்ட அனுமதி அளிக்கின்றனர். முதலில் நூறு சதவிகிதம் இது தவறு. இது இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலைதான் மழைநீர் தேங்குவதற்கும் முழு காரணம். வீட்டுமனை கட்ட அனுமதி இல்லாத இடங்களிலெல்லாம் மாநகராட்சி நிர்வாகம் அனுமதி இன்று வரை அளித்து கொண்டுதான் இருக்கிறது. இனி வரும் காலங்களில் ஏதாவது வீட்டுமனை கட்ட அனுமதி இல்லாத இடங்களில் மாநகராட்சி டவுன் பிளான் அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு அனுமதி அளிக்கக்கூடாது. தற்போது அனுமதி அளிக்கப்பட்ட இடங்கள் அனைத்தையும் கண்டறிந்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். அப்போதுதான் தற்போது மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வரும் காலங்களில் மழைநீர் தேங்காதவாறு பாதுகாத்து கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் நாங்கள் மழைக்காலங்களில் பல மாதங்கள் அகதிகளாகவே வாழ்ந்து வருகிறோம் என்று மாநகராட்சி நிர்வாகம் மீது குற்றம் சாட்டுகின்றனர். ஆகையால் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக வீட்டுமனை குடியிருப்பு கட்ட அனுமதி இல்லாத இடங்களை கண்டறிந்து வரும் காலங்களில் அனுமதி வழங்கக்கூடாது.
வரும் காலங்களில் மழைநீர் தேங்காதவாறு தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தற்போது மழைநீரில் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் கூறுகின்றனர். மழை விட்டு ஐந்து நாட்கள் ஆகியும் இன்னும் பல இடங்களில் மாநகர் பகுதிகளில் மழைநீர் தேங்கி உள்ளது. வேறு நகராட்சி, மாநகராட்சியில் இருந்து சுகாதார பணியாளர்கள் தற்போது பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.